உலக தமிழர்களின் உள்ளங்களின் உயிர் தோழன் நமது சுதேசி முரசு. டெல்டா மாவட்டம் தஞ்சையில் வேளாளர் ஒன்றிணைவோம் இயக்கத்தின் சார்பில் பிள்ளை, முதலியார், நாயக்கர், செட்டியார், கவுண்டர் பட்டங்களை கொண்ட நாற்பத்தி மூன்று வேளாளர் உட்பிரிவுகள் கலந்தாய்வு கூட்டம் தஞ்சை விக்டோரியா மகாலில் நடைபெற்றது. இதில் சோழிய வேளாளர்கள், துளுவ வேளாளர்கள், முசுகுந்த நாடு வேளாளர்கள், சைவ வேளாளர்கள், கரைகாத்த வேளாளர்கள், பாண்டிய வேளாளர்கள், கொங்கு வேளாளர்கள் பல்வேறு பல்வேறு மாவட்டங்களில் இருந்து நூறுக்கு மேற்பட்ட நபர்கள் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் வேளாளர்கள் மக்களின் உரிமைகளையும் பிரச்சினைகளையும் பற்றி விவாதிக்கப்பட்டது. நமது சுதேசி முரசு செய்திகளுக்காக சுடோட் முத்தழகர்.
செலக்ட் பண்ணாங்க. ஆனால் அது எனக்கு கிடைக்கல. அந்த நேரத்தில் தூப்பா நடனம்னு சொல்லி நம்ம ஆசிரியர் அந்த ஊரில் வந்து யாராவது வேற கொஞ்சம் சொந்தமாக இருக்காங்க. அவர் ஸ்டேஷனுக்கு அவர் ஆல் இண்டியா ரேடியோ ஸ்டேஷனுக்கு அவருக்கு தொடர்பு கொள்வது எனக்கு தெரியாது.
இந்த கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் டெல்டா மாவட்ட துளுவ வேளாளர் நலசங்கத்தின் சார்பாக எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது இந்த கூட்டத்திற்கு வருகை புரிந்தவர்கள் பெயர்களை நான் படிக்கிறேன். அவங்க தன்னை வந்து அறிமுகப்படுத்திங்க. திரு தமிழரசன் பிள்ளை, சோழிய வேளாளர் நலசங்கத்தினுடைய தலைவர், மன்னார்குடி.
திரு தமிழரசன் ஐயா அவர்கள், சோழிய தமிழரசன் ஐயா, சோழிய வேளாளர் சங்கம்.
நான் தான் டெல்டா மாவட்ட துளுவ வேளாளர் நலசங்கத்தினுடைய பொதுச் செயலாளராக பணியாற்றிட்டு இருக்கேன்.
ஆர் ரவீந்திரன் அவர்கள்.
நான் மன்னார்குடியிலிருந்து வந்திருக்கேன். மரியாதைக்குரிய தீரன் குணசேகரன் கவுண்டர் கோயம்புத்தூர் மாவட்டத்திலிருந்து வந்திருக்கிறாங்க. அவங்க தன்னை அறிமுகப்படுத்திக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம்ங்க, நான் தீரன் குணசேகர் கவுண்டர், கொங்குநாடு இளைஞர் படை கட்சியோட நிறுவன தலைவர், கோயம்புத்தூர். வணக்கம்ங்க, நான் தீரன் குணசேகர் கவுண்டர், கொங்குநாடு இளைஞர் படை கட்சியோட நிறுவன தலைவர், கோயம்புத்தூர்.
ஓகே. அடுத்தது ரவிக்குமார், டெல்டா மாவட்ட தொழிலாளர் நலசங்கத்தினுடைய துணைத் தலைவர், தஞ்சாவூர்.
என் பேர் ரவிக்குமார், தஞ்சாவூர் அட்ரஸ் இருக்கான்.
அதுக்கடுத்தது ஆர் மேகநாதன், எங்களுடைய உறவினர், எங்கள் டெல்டா மாவட்டத்தினுடைய உறவினர். அவர் தன்னை அறிமுகப்படுத்திக்குமாறு கேட்டு.
என்னுடைய பேர் மேகநாதன். நான் இங்கே திருவள்ளுவர் சங்கத்தின் தலைவர்.
மன்னார்குடி, திருவாரூர் மாவட்டம். ஏறக்குறைய நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளாக இந்த வேளாளர் சூழிய வேளாளர் இனத்திற்காக பல்வேறு பொறுப்புகளில் நகர செயலாளர் இருந்து மாவட்ட செயலாளர் இருந்து மாவட்ட திருவாரூர் தலைவர், மாநில துணை இணை துணை ஆகிய பொறுப்புகளை இருந்திருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் ஒரு ஏழு பேரை வைத்து மன்னார்குடியில் சங்கத்தை தொடங்கினேன்.
நாற்பத்தி ரெண்டு உட்பிரிவுகள் கொண்ட பல பட்டங்களை உள்ளடக்கிய வேளாளர் ஒன்றிணைவோம் என்ற இந்த கூட்டத்தில் தொடக்க உரையாற்றுவதற்கு அல்லது சிறப்புரையாற்றுவதற்கு முதல்ல யார் அழைக்கலாம்?
வந்து நாயக்கர்னு எங்களுக்கு பட்டம் இருக்கு, பிள்ளை பட்டம்னு எங்கள்கிட்ட இருக்கு. அப்புறம் ஒரு சில பேர் செட்டியார் பட்டம்லாம் வச்சிருக்காங்க.
ஆமா, நீங்க பேசிக்கலாம். ஆமா, பேசிக்கலாம்.
அந்தந்த பகுதியில் உள்ளதை வந்து அவங்க பட்டமா வச்சுக்கிட்டு அதை ஜாதியா கருதிட்டு இருந்தாங்க.
பேசு.
அதை போய் அறிமுகப்படுத்தும் போது உங்க உறவினர் வந்து நாயக்கருங்கிறாரு, நீங்க வந்து குழுவல்லாளர். அப்ப அது அவர் அது கிட்டத்தட்ட ஒரு மூணு வருடமா நாங்க எஜுகேட் பண்ணோம். நீங்க பட்டத்தை போட்டு குழப்பிக்காதீங்க, எங்க இதுல பிள்ளை உண்டு.
இல்ல, நான் தான் நான் பக்கத்துல
கும்பகோணத்துல பவர்லைட் சோப் ஃபேக்டரி பேரு பண்டேரியா பிள்ளை தான். ராணிமலையில எங்க உறவுகள் இருக்காங்க, அவங்களாம் பிள்ளை பட்டம் வச்சிருப்பாங்க. ஒரு சில பேர் நாயக்கர் பட்டம் வச்சிருக்கோம். இந்த மாதிரி அதை அது அதை அறிமுகப்படுத்துறது எங்களுக்குள்ளே ஒரு எஜுகேட் பண்றதுக்கே ஒரு மூணு வருடங்கள் ஆயிடுச்சு. ஆனா அதுல முழுமையா ஈடுபட்டவர் ரவீந்திரன் சார் தான். எதாச்சும் அவரு சந்திச்சோம், அப்புறம் உறவினரும் தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் நான் தஞ்சாவூர் வந்து ரொம்ப வருஷம் கழிச்சு அவரை தெரிஞ்சுக்கிட்டேன். நான் தொண்ணூத்தி அஞ்சுல தஞ்சாவூர் வந்தேன். என்னோட சொந்த ஊர் புதுக்கோட்டை.
பணியாற்றினேன். அதிலிருந்து விலகி இப்போது நான் வந்து இந்த ஒருங்கிணைப்பில் பொறுப்பேற்று செவ்வனே செய்வேன்.
வேளாளர் சோழி வேளாளர் தஞ்சாவூர்.
ஸ்வீட் கடை
நான் அனைத்து உட்பிரிவும் ஒருங்கிணைப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறேன்.
சதியோட தஞ்சாவூர் ஒருங்கிணைப்பணி சேர்மன்.
ஓகே, thank you. இதுல உள்ளடங்கி இருக்கு. அவர் தன்னை அறிமுகப்படுத்துவார்.
பொருளாளர்.
ஓகே, அவ்வளவுதான். பண்ணுங்க சார். வந்து சார் நேம் வந்து கோவிந்தராஜன். எங்களுடைய மன்னை மருத்துவமனையினுடைய chief doctor, C M O, chief medical officer, eye டாக்டரா இருக்கிறாங்க. இப்ப அண்ணன் தமிழரசன் சொன்னது போல நம்ம சமூக மக்களுக்கு பெரும்பான்மையான ஒரு உதவிகளை சார் செய்யறதுக்கு என்னைக்கு காத்திருக்கிறாங்க. அவங்க வந்து நம்மளோட இணைந்து அவங்களுடைய நேரத்தை எல்லாம் எடுத்து இப்ப ஈவினிங் டைம் சாருக்கு கிளினிக்கு சார் தன் அந்த அந்த விஷயத்தெல்லாம் விட்டுட்டு நான் உங்களோட வர்றேன்யா அப்படின்னு வந்தாங்க பார்த்தீங்களா, அதுவே ஒரு பெரிய பெருமை. அது மாத்திரம் இல்ல, ஒரு மருத்துவர் நம்மளோட இணைந்து பணியாற்றும் பொழுது நமக்கு ஒரு பெரிய பலம். அதை நான் கடைசி வரைக்கும் நம்ம அவங்களோட நம்ம வந்து உறுதுணையா இருப்போம். அவங்களுக்கு அவங்க வந்து நமக்கு உறுதுணையா இருப்பாங்க. அண்ணன் சார் வந்து இப்ப தன்னை அறிமுகப்படுத்திக்குவாங்க.
என்னுடைய பூர்வீகம் வந்து பட்டுக்கோட்டை அருகில் உள்ள காசாங்காடுங்க. இந்த முசுகுந்த வேளாளர், கூப்பிடுறது முசுகுந்த வேளாளர். ஆனால் சர்டிஃபிகேட்ல வந்து வீரக்கொடி வேளாளர்னு இருக்கும். நான் இங்கே மன்னார்குடியில் வந்து இங்கே ஹாஸ்பிட்டல் வந்து இப்போ பதினெட்டு வருஷமா அங்கே தான் இருக்கேன். நம்முடைய சமுதாய மக்களுக்காக சேவை செய்யணும்னு ரொம்ப ஒரு ஆர்வமாக இருக்கேன். நம்முடைய சமுதாயத்தை நினைச்சா ரொம்ப எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கு. இதனால நம்ம அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக நீங்கள்
சுகுமார் அண்ணன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். பண்ணாங்க. இவங்களுக்கு பூர்வீகம் வந்து காட்டுமன்னார்குடி.
வீட்டில் இருக்கீங்களா? மத்தியானமா இல்லை அதுக்கப்புறம் போகிறது
இங்க வந்து அவங்களுடைய மதரங்களா இங்க வந்து செட்டில் ஆயிட்டாங்க. நீங்க இப்ப சொன்னது போல அண்ணனும் இங்க வந்து செட்டில் ஆயிட்டாங்க.
ரெவன்யூ ஆஃபீஸ்
நம்மளோட சேர்ந்து பணியாற்றுறதுக்கு தயாரா இருக்காங்க. கொஞ்சம் அறிமுகப்படுத்தீங்கன்னா
நல்லா இருக்கும்.
என்னுடைய வேளாண் விழா சங்கம் நன்றி. வந்து ரொம்ப நன்றி. நான் காட்டு கடலூர் மாவட்டத்தில் காட்டுமன்னார் எனக்கு பூர்வீகம்.
இல்லை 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 பரவாயில்ல பரவாயில்ல, முடிஞ்சா வாங்க, இல்லைன்னா நாங்கள் வந்துடுறோம்.
புலவலார் வந்தேன். நான் புலவலாளர். ஆமாம், திருப்பூர் தமிழ்மாறன் தெரியுங்களா?
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
தெரியுங்களா? ஆ, தமிழ்மாறன் அவர் அவர் உங்களுக்கு தெரியுங்களா? அவர் வந்து அங்கப்புறம் வந்துருக்காரு. மீட்டிங் பார்த்துருக்காரு. அது மாதிரி நீங்கள் எல்லாரும் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. எல்லாம் ஒற்றுமை.
ஃபியூச்சர் என்ன செய்ய போறோம், இதுக்கு இடைப்பட்ட விஷயங்கள் நிறைய இருக்கு. நம்மளுக்கு நிறைய சிரமங்கள் இருக்கு. நம்மளை கடந்து போற பாதைகள் ரொம்ப கடினமா இருக்கு.
அடுத்த இனங்கள் தான் வந்து நம்மளை அழிச்சுட்டான ஒண்டிய நம்ம இனம் வந்து இன்னும் அழியல. எப்படி வந்து தமிழ் மொழியை வந்து அழிக்கலாம்னு நினைச்சு சமஸ்கிருதம் அது இது தெலுங்கு கர்நா கர்நாடகா கன்னடா அது இதெல்லாம் வந்தாலும் தமிழ் மொழி எப்படி ஸ்டாண்டா இருக்கோ அதே மாதிரி தான் வேளாளர்கள் வந்து தன்னுடைய அந்த நிலையை வந்து ஸ்டாண்ட் பண்ணிட்டு வர்றாங்க. வந்து என்னுடைய அனுபவத்துல இப்ப நான் இபில இருந்து ரிட்டையர் ஆகி அஞ்சு வருஷமா சமூக சேவை தாங்க செஞ்சுட்டு இருக்கேன். நம்ம சமூகத்துக்காக எவ்வளவோ போராட்டங்கள். போராட்டம்னா கொஞ்சம் கொஞ்சம் போராட்டம்லாம் கிடையாது. ரொம்ப வெறுத்து ஒதுங்குற அளவுக்குலாம் எனக்கு சூழ்நிலை வந்துச்சு. ஆனாலும் நம்ம
அவர்கள் வேலைகளை தள்ளி வைத்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு கலந்து கொண்டு கலந்து கொள்வதற்காக திருப்பூரிலிருந்தும் காங்கேயத்திலிருந்தும் திருச்சியிலிருந்தும் திருப்பூரிலிருந்தும் வந்த அனைவருக்கும் தஞ்சாவூர் மன்னார்குடி அனைத்து நாற்பத்தி ரெண்டு முட்டுகள் கொண்ட அனைத்து நண்பர்களுக்கும் வருக வருகவென வரவேற்கிறேன். இந்த இணைப்புங்கிறது நமக்குள்ள எல்லாரும் சேர்த்து சிறப்பாக நடத்தணுங்கிறது என்னுடைய ஆசை. ஏன்னா நான் இதை விட பெரிய பதவியில் இருந்திருக்கேன். இருந்து நான் பயன்பட பயன்படணும்னா என்னோட சொந்த இதில் தான் எல்லாமே நான் செஞ்சுருக்கேன். தனிப்பட்ட ஒரு நபர்கிட்ட போய் ஒரு டொனேஷனோ எதுவுமே நான் யார்ட்டையும் கேட்டது கிடையாது. சொந்த உழைப்பு, நமக்கு கிடைக்க வேண்டிய அரசுலேருந்து சில உதவிகள்லாம் இருக்குது, நம்ம பெறதில்லை. நமக்கு கீழே இருக்கிறாங்க. எப்போவுமே நம்ம ஆட்கள் எப்படின்னா ஒரு கௌரவத்தன்மை உள்ளவங்க. ஒருத்தர்கிட்ட போய் ஒரு நின்று கேட்கக்கூடாது. ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, அவன்கிட்ட போய் கேட்கறதுனா கௌரவம் பார்ப்பாங்க.
உதவி செய்ய ரெடியா இருக்காங்க எல்லாம். ஆனா என்ன பண்றாங்கன்னா சில சங்கங்கள்ல
பெருக்குவது எப்படி என்ற ஒரு ஆய்வு நிறுவனத்தை நான் நடத்தி வந்தேன். அந்த ஆய்வு நிறுவனத்தின் மூலமாக எனக்கு கிடைத்த தகவல் அடிப்படையில் ஒரு புதிய தொழிலை ஆரம்பிப்பதற்காக தயார் நிலையில் இருந்த பொழுதுதான் இந்த வேளாளர் பிரச்சனை என் கவனத்துக்கு வந்ததால், ஏன் இந்த தொழிலை நமது வேளாளர் இளைஞர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து கொடுக்கக்கூடாது என்ற ஒரு எண்ணம் வந்தது.
அப்படின்னு சொல்லி வேளாளர் ஒன்றிணைவோம் கூட்டத்தினாலே வந்துட்டேன். நான் வந்து எந்த டீமுன்னு பார்க்கறது இல்லை, யார் கூப்பிட்டாலும் மீட்டிங் கூப்பிட்றாங்கன்னா உடனே போயிடுது, எல்லா இடத்துக்கும் போயிடுது. அது மட்டும் இல்லாமல் நாற்பது இடத்துல நான் கல்யாண மரத்தில் அடைச்சி போட்டாங்க. அந்த அளவுக்கு எல்லா ஊரையும் நன்னிலம், பேரளம், திருவாரூர், திருச்சி, தஞ்சாவூர், கும்பகோணம் எங்கே பார்த்தாலுமே போய் அரெஸ்ட் பண்ணது நாற்பது இடத்துல.
என் பேர் இளங்கோவன், சோழிய வேளாளர், தஞ்சாவூர் தான் எனக்கு நேட்டிவ். தாய் தந்தையர் வந்து எங்கள் அப்பா வந்து புலவர்.
அவருக்கு இருக்காரு அப் அப்படி ஒரு நிகழ்வு. இந்த தஞ்சை எனக்கு எனக்கு சம்பந்தம் சம்பந்தி மண். ஏன்னா கரிகால சோழனுடைய தாய் வந்து கொங்கு மண்டலத்தில் இருந்த பெரிய குலத்தாளி அப்படிங்கிற குலத்தை சேர்ந்த சங்கண்ணாம்பாளையம் தாராபுரம் அந்த பட்டக்காரருடைய ஒரு மூதாதையர் தான் கரிகால சோழனுடைய தாயார். அப்போ நம்மெல்லாம் வேற இல்லை அப்படிங்கிறதுக்கான அதை நான் உள்வாங்கிக்கிற என்னுடைய உணர்வுல அது இருக்கு. இன்னொரு பிரிவு, அந்த பிரிவு மாதிரி என் மனசுல பிரிவு கிடையாது. மாமா மச்சான் மாப்பிள்ளை உறவு முறைகள் போக வேண்டிய ஒரு கேப் மட்டும்தான் இருக்கு, சின்ன கேப் தான். அதுதான் இந்த இயக்கத்தை வலுப்படுத்துங்கிற நம்பிக்கை. ஃபாஸ்ட்டாக இருப்பாங்க.
வணக்கம்.
வணக்கம் சார்.
இப்போ அனைத்து தஞ்சாவூர்ல அனைத்து வேளாளர் ஒன்றிணைவோம்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சி பண்ணியிருக்கீங்க.
ம் ஆமாங்க.
அதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
இப்போது த தஞ்சாவூரில் தஞ்சாவூர் நகரில் வந்து நாங்கள் வந்து இன்றைக்கி மாலை ஒரு நாலு மணி அளவில் வேளாளர்களாக ஒன்றிணைவோம் என்ற ஒரு ஒரு கூட்டத்தை நாங்கள் கூட்டி, இதில் வந்து பல்வேறு பட்டங்களை உள்ளடக்கிய அனைத்து வேளாளர்களையும் ஒரே ஒரே பட்டத்திற்குள், அதாவது வேளாளர் என்ற அமைப்புக்குள் கொண்டு வருவதற்கான ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அதை இப்போது நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
எந்தெந்த மாவட்டத்தில் வந்து உங்களுக்கு கலந்துருக்காங்க?
இது பொதுவாக டெல்டா மாவட்டத்திலிருந்து நம்ம தஞ்சாவூர் மாவட்டத்தை உள்ளடக்கிய பேராவூரணி, மயிலாடுதுறை, பட்டுக்கோட்டை, அது போன்ற திருச்சி, அப்புறம் ப அங்கே காங்கேயத்துலேருந்து வந்திருக்கிறாங்க, கொங்கு மண்டலங்கள்லேருந்து பல்வேறு பகுதிகளிலேருந்து வந்திருக்கிறாங்க. இது போன்ற பல்வேறு பகுதிகளிலிருந்து இங்கே கலந்துக்கிட்டு நம்ம வந்து இப்போ அந்த தீர்மானங்களை எல்லாம் நிறைவேற்றோம். நம்மளுடைய அன்பு சகோதரர் நம்மளுடைய பொன் முருகேசன் அவர்கள் இந்த கருத்துரையை உங்களுக்கு தெளிவாக இப்போ விளக்கி உரையாற்றுவார்.
வணக்கம் சார். இப்போ அனைத்து வேளாளர் ஒன்றிணைவோம்னு சொல்லி நிகழ்ச்சி பண்ணியிருக்காங்க. அனைத்து மாவட்டத்திலேருந்து கலந்து கொண்டாங்க. இதில் எந்த மாதிரி கோரிக்கைகள் வலுப்பெற்றது, எந்த மாதிரி கொள்கையில் சொல்லியிருக்காங்க?
வேளாளர் ஒன்றிணைவோம் இயக்கம் சார்பாக தஞ்சையில் உள்ள அனைத்து வேளாளர்களையும் ஒரு கலந்தாய்வு கூட்டம் இன்று இங்கு நடந்தது. இதில் மன்னார்குடி, திருவாரூர், பட்டுக்கோட்டை, பேராவூரணி மற்றும் தஞ்சையை சுற்றியுள்ள பல்வேறு பகுதிகளிலிருந்து ஒரு அமைப்பு சார்ந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டோம். அதே மாதிரி கொங்கு மண்டலத்திலிருந்து சென்னிமலை கே சி பழனிசாமி, கோவை அன்னூர் குணா, பொள்ளாச்சி டைகர் பாலு ஆகிய நாங்களும் வந்து இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டோம். மாற்று பயணத்திற்கான வேளாளருடைய மாற்று பயணத்திற்கான திட்டங்களை பற்றி ஆலோசித்தோம். மாற்று பயணம் அப்படிங்கிறது வேளாளர்கள் பல்வேறு பிரிவுகளாக நாம் பிரி தமிழகம் முழுவதும் பிரிந்து கிடக்கிறோம். சென்னை முதல் நம்ம கன்னியாகுமரி வரை, நாகர்கோவில் வரை, அதே மாதிரி நாகை முதல் கோவை வரை நாற்பத்தி கிடக்கிறோம், பிரித்து வைக்கப்பட்டிருக்கிறோம். நாம் அனைவரும் இனி ஒன்றாக இணைந்து நம்முடைய பயணத்தை துவக்கலாம். தொழில் ரீதியாக, விவசாய ரீதியாக, கல்வி ரீதியாக, கலாச்சார ரீதியாக அனைத்து வேளாளர்களும் ஒரு தாய் பிள்ளைகள், ஒரே ரத்தம் என்கிற அடிப்படையில் ஒன்றாக இணைந்து வரும் காலங்களில் நம்ம பயணிப்பதாக திட்டமிட்டுள்ளோம். அதன் அடிப்படையில் எந்த இனத்திற்கும் இடையூறு இல்லாமல், எந்த அரசியல் கட்சிக்கும் பாகுபாடு காட்டாமல் நாங்கள் வேளாளர்களாக இந்த மண்ணுக்கு உணவை உற்பத்தி செய்த, உணவை கண்டுபிடித்த ஒரு ஞானியின் வம்சாவளி வாரிசுகளாக நாங்கள் ஒன்றிணைந்து இந்த நாடு வளர்ச்சியடைய நல்லதையே செய்கிறோம் என்கிற அடிப்படையிலே இந்த ஒன்றிணை ஒன்றிணைவோம் இயக்கத்தை உருவாக்கியுள்ளோம். இதன் அடிப்படையில் நாளை முதல் வேளாளர் என்று ஒன்றிணைவோம் என்கிற ஒரு பயணத்தில் நாற்பத்தி ரெண்டு பிரிவுகளாக பிரிந்து இருக்கிற அனைவரும் ஒன்றாக இணைவோம். தமிழகத்தில் உள்ள அனைத்து பகுதிகளிலும் இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை நடத்த திட்டமிட்டுள்ளோம். இதுவே எங்களது லட்சியமாக உள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தஞ்சை மாவட்ட அனைத்து வேளாளர் ஒன்றிணைவு நிகழ்ச்சி நடந்துச்சு. அதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
வேளாளர் வேளாளர் ஒற்றுமைக்கு என் தஞ்சை மாவட்டம் முழுக்க உள்ள அனைத்து டெல்டா என்று அழைக்கப்படும் தஞ்சை மாவட்டம் ஃபுல்லாக இதுக்கு ஒத்துழைப்பு தந்து முசுகுந்த வேளா முசுகுந்த நாட்டு வேளாளர், காருகாத்தர், நாயக்கர் பட்டம் உள்ள துளுவ வேளாளர், சைவ வேளாளர், சோழிய வேளாளர், அனைத்து வேளாளர்களும் ஒத்துழைப்பு தந்து ஒருங்கிணைப்போடு இணைந்து பயணம் வெற்றியடைய வாழ்த்துகிறோம்.
பயண வெற்றி இந்த நிகழ்ச்சி பற்றி உங்களுடைய கருத்து சொல்லுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். வேளாளர் ஒன்றிணைவோம் என்ற ஒரு கோஷமானது ஒரு உன்னதமான ஒரு கருத்தாகும். பல்வேறு சங்கங்கள் பல்வேறு அமைப்புகள் இருந்தாலும் சங்கங்களின் சங்கமம் என்ற அடிப்படையில் யாருக்கும் பாதிப்பில்லாமல், எந்த அரசியல் கட்சிக்கும் ஆதரவோ எதிர்ப்போ இல்லாமல் நம்முடைய இனத்தின் ஒற்றுமை என்ற அடிப்படையில் இந்த அமைப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. எல்லா இடங்களிலும் இந்த அமைப்பு உருவாக்கப்படும். அதற்காக பொன் முருகேசன் அவர்கள் மற்றும் தஞ்சை செந்தில்நாதன் அவர்கள், டெல்டா ரவீந்திரன் அவர்கள் மற்றுமுள்ள அனைத்து சங்க பொறுப்பாளர்களும் ஒன்றிணைந்து செயல்படுவோம். இந்த முயற்சி வரவேற்கத்தக்கது. வாழ்க வளமுடன். நன்றி, வாழ்த்துக்கள்.
நிகழ்ச்சி பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
இந்த அமைப்பு ஒரு நல்ல அமைப்பு. இது வந்து தமிழகம் எங்கும் விரைவில் ஒழிக்க எங்களுடைய முயற்சியை நாங்கள் இன்று தொடங்கியுள்ளோம். இது வெற்றி பெற வாழ்த்துக்கள்.